கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய்ப்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய்ப்போன் மனிதர்களாலே கடவுள் கல்லான மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் மனிதர்களாலே கல்லான மனம் கல்லாய் மனிதர்களாலே கடவுள் மனம் கல்லாய் கல்லாய்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் கல்லாய்ப்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் கல்லாய்ப்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானா மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்ல மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்ல மனம் கல்லாய் கல்லாய்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய்ப்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானா மனம் கல்லாய் கல்லாய்போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானா மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானா மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே